தஞ்சை அருகே உக்கடை பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை ஆய்வு செய்து விவசாயிகளிடம் பாதிப்பு குறித்து கேட்டறிந்த உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம். வடகிழக்கு பருவமழையால் அதிக மழை பெய்ததால் தமிழகம் முழுவதும் பதிமூன்றாயிரம் ஹெக்டேர் அளவிற்கு நீரில் மூழ்கியுள்ளது. இதன் தன்மையை துறை அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம் கண்காணித்து கணக்கெடுக்கும் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். தஞ்சை மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஹெக்டேரில் வைத்து நீரில் மூழ்கியுள்ளது. மழை விட்ட பிறகு தண்ணீர் வடியும் நிலை பொறுத்து பயிரின் பாதிப்பு முப்பத்தி மூன்று சதவீதம் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அதற்கு உரிய இழப்பீடு வழங்க கணக்கெடுத்து பணி நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது ஆய்வு செய்த உக்கடை பகுதியில் மழை பெய்த தண்ணீர் வழியாததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் பதிமூன்றாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஹெக்டேர் நீரில் மூழ்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மூன்றாயிரத்தி முன்னூறு, நாகப்பட்டினத்தில் ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓரு ஹெக்டேர் மாவட்டத்தில் எட்நூத்தி இருபத்தி இரண்டு ஹெக்டேர், ராமநாதபுரம் மாவட்டத்திலும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, திருவாரூர் மாவட்டத்திலும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து ஹெக்டேர், கடலூரில் ஐநூறு ஹெக்டேர் அளவிற்கு தற்சமயம் நீரில் மூழ்கியுள்ளது என கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. வேளாண் துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் என தமிழகம் முழுவதும் விவசாயிகளின் நிலையை கவனித்துக் கொண்டு கணக்கெடுக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டுள்ளது. தமிழக முதல்வர் வருமுன் காப்போம் என்ற திட்டத்தின் மூலம் முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்ததால் கண்காணிப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தஞ்சை மாவட்டத்திற்கு அரவிந்த் ஐ ஏ எஸ் அதிகாரிகளை அனுப்பப்பட்டுள்ளது. இதுபோல் மழை தொடங்குவதற்கு முன்னே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் வடிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. படியாத பட்சத்தில் பாதிப்பு ஏற்படும். தற்போது மூன்று ஆண்டுகளாக சி என் டி வாய்க்கால்கள் தூர்வார நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எந்தெந்த வாய்க்கால் தூர்வாரவில்லையோ அந்த வாய்க்கால் தூர்வார நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த ஆண்டு தூர் வருவதற்கு எழுபத்தி ஐந்து கோடி ஒதுக்கீடு செய்து பணி நடந்துள்ளது. வேளாண் துறை அதிகாரிகள் எந்தெந்த பகுதி பாதிக்கப்படும் என கணக்கெடுப்பு செய்து நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்து அதற்கு முன்னுரிமை கொடுத்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.